ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீரா சீரியலில் அடுத்த எபிசோடுக்கான ப்ரோமோவில் என்ன நடக்க போகுதுன்னா, கண்மணி வீரா கிட்ட இப்போ எனக்கு இருக்கக்கூடிய ஒரே லட்சியம் இந்த குடும்பத்தை அழிக்கிறது தான் சொல்ல, அப்போ இனிமேல் நான் அங்கே தான் இருக்க போகிறேன், என்னை தாண்டி உன்னால் எதுவும் செய்ய முடியாதுன்னு வீரா சொல்ல, என்ன சவால் விடுறியான்னு கண்மணி கேட்குறாங்க. இப்போ நீ என்னோட அக்கா மட்டும் இல்லை, என்னோட மூத்தார்னு வீரா சொல்ல கண்மணி சிரிக்கிறாங்க. இது என்னோட வீடு, நான் இந்த வீட்டோட ரெண்டாவது மருமக, உனக்கு இந்த வீட்டில் என்ன ரைட்ஸ் இருக்குதோ அதே ரைட்ஸ் எனக்கும் இருக்குது. நீ இந்த வீட்டுக்காக எந்த கெட்டது நினச்சாலும் என்னை தாண்டி தான் நீ அதை செய்ய முடியும். அதை செய்யறதுக்கு நான் எப்போவுமே விட மாட்டேன். உன்னை என் அக்கான்னு கூட பார்க்காம உன்னை எதிர்த்து நான் நிற்பேன். பேசாம இப்பவே பின்வாங்கிட்டு உன் வாழ்க்கையை போய் சந்தோஷமா வாழப்பாருன்னு வீரா சொல்றாங்க. நீ இது வரைக்கும் என்னை உன்னோட அக்காவா மட்டும்தானே பார்த்துருக்க, இனி நீ என்னை வேற மாதிரி பார்ப்பன்னு கண்மணி சொல்ல, அதே மாதிரி தான் நீ என்னோட தங்கச்சியா தானே இது வரைக்கும் பார்த்துருக்க, இனிமேல் வேற மாதிரி பார்ப்பன்னு வீராவும் சொல்றாங்க. அப்புறமா வீராவும் கண்மணியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்து சிரிச்சுக்கிட்டே பார்க்கலான்னு சொல்லி சவால் விடுறாங்க. இதோட எபிசோட் ப்ரோமோ முடியுது.